கோழிக்காலில் இவ்வளவு சத்துக்களா? இது தெரியாம ஒதுக்குகிறோமே. கறிக்கடையில் இனிமேல் கேட்டு வாங்கிடணும். கறிக்கடைக்கு போனாலே நம்ம கண் நேரா போறது chicken piece, breast piece, leg piece பக்கம்தான். ஓரமா கிடக்கக்கூடிய கோழிக்காலை பார்த்தா இதெல்லாம் யார் வாங்குவாங்கன்னு அலட்சியமா விட்டுட்டு வந்துருவோம். ஆனா அதுக்குள்ள எவ்வளவு சத்துக்கள் இருக்கா, மூட்டுக்கும் எலும்புக்கும் எவ்வளவு உதவுதான்னு தெரிஞ்சா இனிமேல் கறிக்கடையில் போனதும் முதல் கேள்வியே அண்ணா கோழிக்கால் இருக்கான்னு தான் கேட்போம். இதுல தான் நம்ம ஊர்ல பழைய தலைமுறை அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நினைவு வரும். கோழிக்கால் சூப்பு குடிச்சா உடம்புக்கு பலம் வரும்னு பல வீட்டுல கேள்விப்பட்டிருப்போம். சிலர் இதை சாதாரணமா பேசுறாங்கன்னு தள்ளி வைப்பாங்க. ஆனா கோழிக்கால்ல இயற்கையாகவே இருக்கக்கூடிய சத்துக்கள் மூட்டுகளுக்கான ஆதரவாக இருக்கக்கூடிய வகையில தான் பல இடங்கள்ல பேசப்படுது. குறிப்பா கோலோஜன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வகை புரதம் உடம்புல உள்ள இணைப்பு திசுக்களுக்கு ஆதரவா இருக்கும்னு சொல்லுவாங்க. மூட்டுக்களை சுத்தி இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு இதை உடம்பு பயன்படுத்தக்கூடும். கோழிக்கால்ல இருக்கக்கூடிய புரதம் உடலுக்கு தேவையான அடிப்படை சத்து. வயது ஆக ஆக தசை வலிமையை குறையும். அதனால நடப்பு ஸ்டெபிலிட்டி குறையும். உடம்புல தசை பலம் குறைந்தா எலும்பு மூட்டு மேல் அழுத்தம் அதிகரிக்கும். அதனால புரதம் சரியாக கிடைத்தா உடலின் மொத்த வலிமை மேம்பட உதவும். இதே மாதிரி சிலர் கோழிக்கால்ல கால்சியம் போன்ற சத்துக்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. எலும்புக்கான சத்து கிடைக்கும் போது உடம்பு பலவீனமா போயிடுச்சுன்னு பலர் நினைக்கிற அந்த நிலை குறைய வாய்ப்பு உண்டு. மூட்டு வலி வந்தவுடனேயே பல பேர் உடனடி மாத்திரை, எண்ணெய் தடவல், பட்டை, பெல்ட் என்று ஓடுவாங்க. ஆனா உணவுல இருந்து உடம்புக்கு தேவையான ஆதரவு கிடைச்சாதான் நீடிச்ச பலன் தரும். அது மட்டும் இல்லைங்க, வாரத்துக்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை கோழிக்கால் வைத்து குழம்பா சூப்போ செய்து சாப்பிடக்கூடிய பழக்கம் சிலருக்கு உதவியாக இருக்கலாம். குறிப்பாக எனக்கு வலி வர ஆரம்பிச்சிச்சுன்னு உணர்கிற ஆரம்ப கட்டத்திலேயே உணவு, உடற்பயிற்சி, எடை கட்டுப்பாடு சேர்ந்தாதான் மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். மேலும் சாப்பாட்டுல கவனம் செலுத்த வேண்டியது இன்னொரு காரணம். சிலருக்கு கொழுப்பு அதிகரிக்கக்கூடிய பிரச்சனை, கொலஸ்ட்ரால் அல்லது ஆயில் அதிகமாக சாப்பிடக்கூடாத சூழ்நிலையும் இருக்கலாம். அப்படி இருந்தா கோழிக்கால் செய்வதிலும் எண்ணெய் அளவை குறைச்சு அதிக மசாலா இல்லாம வீட்டு சூப் மாதிரி மெலிதா தயாரிக்கிறது நல்லது. உப்பு காரம் அதிகமா போட்டா சத்து கிடைக்கும்னு முன்னாடியே உடம்புக்கு வேறு வர பிரச்சனைய வரவழைக்கும். மொத்தத்துல சொல்லணும்னா தொண்ணூறு வயதினும் வலி இல்லாம நடக்கிறத பார்த்துட்டு அவருக்கு அதிர்ஷ்டம்னு மட்டும் சொல்லிவிடக்கூடாது. அவர்கள் காலத்துல இருந்த உணவு பழக்கம், குறைந்த ஜங்க் ஃபுட், அன்றாட உடல் அசைவு, நல்ல தூக்கம், இயற்கையான சாப்பாடு இவையெல்லாம் சேர்ந்துதான் மூட்டு எலும்பு ஆரோக்கியத்துக்கு அடிப்படை. அந்த பழக்கத்துல ஒரு பகுதியாக கோழிக்கால் போன்ற பாரம்பரிய உணவுகளும் இடம் பிடித்திருக்கலாம்.